தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. That one line is enough, sir, but I will read the passage. What does it mean? If you learn Tamil, even bhiksha, meaning nobody, a beggar cannot also survive. You won't get even alms, meaning you won't even get anyone giving you dan. Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேறு.
அப்புறம் இதுக்கு நான் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணா இது வேற திட்டுவானுங்க. தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதான். இந்த பார்ப்பனைய புத்தி இருக்கு பாத்தீங்களாங்க, எந்த அளவுக்கு தமிழ் மக்களை தமிழ் மீது உள்ள பற்றை எந்த அளவுக்கு கேவலமா பேசுறாங்க வரான். யாதோ ஒரு புலவர் சொன்னாராம், நம்ம அம்மா ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க தமிழ் படிச்சா பிச்சை தான் எடுக்கணுமா. சில பேரை மட்டும் நான் போற போக்குல சொல்லிட்டு போயிடுறேன். தமிழ்நாட்டுல தமிழ் படிச்சு பெரிய ஆளா இருக்கவங்க, ஏன் கூகுள் சிஓவை தமிழ் படிச்சிருக்காரு. அப்புறம் அந்த மயில்சாமி அண்ணாதுரை சந்திரயான் ஒண்ணு விட்டாரு, சந்திரயான் த்ரீ விட்டாரு பாருங்க. யாரு? நம்ம ஐயா சிவன் ஐயா அவர்கள். ஆமா, இப்ப புதுசா ஜாயின் பண்ணிருக்காரு நாராயண சார், ஆனந்த் நாராயண சார் பாத்தீங்களா, இஸ்ரோவுடைய சிஓ. அவரும் தமிழ் படிச்சவர் தான். நெல்லை சூமுத்து தமிழ் படிச்சவர். அதுக்கப்புறம் நம்ம ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் படிச்சவங்க தான். இவ்வளோ பேர் தமிழ் படிச்சு பெரிய ஆள் ஆயிருக்காங்க. அப்புறம் தமிழ் படிச்சா பிச்சை தான் எடுக்குன்னு சொல்றாங்களே. நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களும் தமிழ் படிச்சதான் கேள்விப்பட்டேன். அது படிச்சதுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வேணுமா ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் சமஸ்கிருதம் என்ன படிச்சிருப்பாங்க. ஆமா, சமஸ்கிருதம் படிச்சா கோயில மட்டும் தானே ஆட்ட முடியும், வெளில எங்கேயும் ஆட்ட முடியாது. அதனாலதான் எப்படியாவது இவங்களுக்கு தமிழ் அழிக்கணும். தமிழ் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. எங்க ஊர்ல நாங்க பிச்சை எடுத்துக்கிறோம், தமிழ்ல போய் எடுத்துக்க. நாங்க பிச்சை எடுக்கிறதுக்காக நான் வேற மொழியை கத்துட்டு போக முடியும்? எவனுக்கு அவசியம் இருக்கு அவன் கத்துக்க போறான். எந்த அளவுக்கு கேவலமா போயிடுச்சுல எங்க மொழி உங்களுக்கு மனசுக்குள்ள. ம் இந்த உலகத்தின் மூத்த மொழி, அதிக பேரால் பேசப்படும் மொழி, பழமையான மொழி, இதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. கீழடியில எப்படி அந்த எங்களோட இதை மறைக்கிறீங்களோ அந்த மாதிரி மறைச்சிட்டு போயிடுங்க. என் மொழி மீது எப்படிலாம் நீங்க வன்மத்தை கொட்டுறீங்கல்ல. <laughs>